மணிப்பூரில் பதற்றம் அதிகரிப்பதற்கு மத்தியில் ஆறு காவல் நிலையங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்தியது. மணிப்பூரில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் மைத்தேயி சமூகத்தினருக்கும் குக்கி பழங்குடியினருக்கும் இடையிலான மோதலால் தொடர்ந்து அவ்வப்போது பதற்றம் தொடர்கிறது. அண்மையில் ஜரிபாம் மாவட்டத்தில் மூன்று குழந்தைகளுக்கு தாயான முப்பத்து ஓரு வயது பழங்குடியின பெண் வன்கொடுமை செய்யப்பட்டு எரித்து கொல்லப்பட்டார். தொடர்ந்து குக்கி இனத்தவர்கள் கடைகள், வீடுகளுக்கு தீ வைக்கும் சூழல் நிலவுகிறது. இந்த சூழலில் சிஆர்பிஎஃப் படை வீரர்கள் உடனான சண்டையில் தீவிரவாதிகள் என சந்தேகிக்கப்படும் பதினோரு பேர் கொல்லப்பட்டனர். பதற்றம் தொடரும் வேளையில் ஆறு காவல் நிலையங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்தியது. செக்மாய், லாம்சாங், லம்லாய், ஜிரிடம், மொய்ராங் உள்ளிட்ட ஆறு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டம் அமலுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பதட்டமான பகுதிகளில் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்ட ஆயுதப்படையினருக்கு சிறப்பு அதிகாரங்களை வழங்க ஆயுதப்படை சிறப்பு சட்டம் வகை செய்கிறது. மருந்துகளின் பக்க விளைவுகள் குறித்து மருந்து சீட்டில் பிராந்திய மொழியில் குறிப்பிட மருத்துவர்களுக்கு உத்தரவிடக் கோரிய பொதுநல மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. கேரளாவைச் சேர்ந்த ஜேக்கப் வடக்கன்சேரி என்பவர் தாக்கல் செய்த பொதுநல மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் P R Gavai, K V Viswanathan ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. மனுதாரர் சார்பில் மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் ஆஜராகி முன்வைத்த வாதத்தை நிராகரித்த உச்சநீதிமன்றம் பொதுநல மனுவின் கோரிக்கை நடைமுறையில் சாத்தியம் இல்லை என தெரிவித்தது. இவ்வாறு உத்தரவிட்டால் ஒவ்வொரு மருத்துவரும் நாள்தோறும் பத்து அல்லது பதினைந்து நோயாளிகளை மட்டுமே பார்க்க முடியும் என தெரிவித்த நீதிபதிகள் மருந்து கடைகளில் கூட்டம் குவிய தொடங்கி தேவையற்ற நுகர்வோர் வழக்குகள் அதிகமாகும் என குறிப்பிட்டு பொதுநல மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.